அம்மா அம்மா காலையில கூட என்கிட்ட நல்லா நலமா பேசிட்டு இருந்தேன். ஏன் உனக்கு என்னை விட்டு நீ போயிட்ட, எனக்கு யாரு இருக்கா சொல்லல, உனக்கு யாருமே இல்லடி, நான் போயிட்டாரு. நான் பாரு எப்படி உட்காந்துருக்கான் பாரு, குடிச்சு விட்டு. நான் என்ன பண்ணுவேன்? நீ இல்லைன்னா எனக்கு யாருமே இல்லை. அம்மா பாரு. அம்மா அம்மா.
ஏக்கா, மழை வர்ற மாதிரி இருக்கு. ஒரு பந்த கூட போடாம வெளிய அனாதை பிணம் மாதிரி வச்சிருக்காங்க.
நாம ஒரு தார தப்பட்டை கூட வைக்கல. பையனையும் பிள்ளையும் எப்படி அவங்க வந்து கஷ்டப்பட்டு வளர்த்திருப்பாங்க. இப்படி அனாதை பொண்ணுகிட்ட ஒரு விளக்கு ஒரு மாலை மட்டும் போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த இப்படியாப்பட்ட பிள்ளைங்க இருக்குது இந்த காலத்துல. இப்படி பிள்ளைங்களா?
இந்த கல் நெஞ்சக்காரங்களா இருக்கிறாங்கம்மா.
அங்க பாரு யாரு வராங்கன்னு. உங்க அக்கா கேட்டாங்க, காசு கேட்டாங்கன்னு ஏதாவது என்கிட்ட கேட்ட அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன்.
அது போடி, நீ வேற போடி.
தம்பி, உங்கள் அம்மா பணம் 2 லட்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது.
அட ஏன் நீ வேற, எங்க அம்மாவை சேர்த்து போச்சுன்னு இருக்கிறேன்.
பணத்தை எப்போ கொடுக்க போகிறீங்க?
பணத்தை எடுக்க விட மாட்டேன்.
ஆ, போ.
என்னது போயாவா? தம்பி, பணத்தை கொடுக்கலாம், இங்கேருந்து பணத்தை எடுக்க விட மாட்டேன். பணத்தை கேட்டால் என்னையே போகணும்னு சொல்கிறியா? உங்ககிட்ட இருந்து எப்படி பணத்தை வாங்கணும்னு எனக்கு தெரியும். இந்தாம்மா.
பணத்தை கொடுத்துட்றேங்க.
இங்கே வேற உன் தம்பிட்டெல்லாம் பணத்தை வாங்க முடியாது சரியா? நீ உன் காரியம் முடிஞ்சோன்னு உன் வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் பணத்தை கொடுத்தனா என்ன? ஆ,
அப்படிலாம் பேசாதீங்க. கண்டிப்பா நான் பணத்தை கொடுத்துருவேன்.
பணத்தை கொடுத்துட்டு பணத்தை எடு, இல்லைன்னா பணத்தை எடுக்க விட முடியாது.
எதுக்குடி இப்ப தாலி கொடிய கழட்டுற?
நாலு அப்பா வாங்கின வட்டிக்கு கடனை முடிச்சு அம்மாவோட.
அம்மா, நான் என்னமோ சும்மா வாங்குற மாதிரி பேசுறேன். நீ முதலே கொடுத்தா நான் எதுக்கு வர போறேன்? அவர் வந்தா நான் வழியை விடு.
அம்மா அம்மா.
அம்மா இரு, நான் போய் கஞ்சி கொஞ்சம் எடுத்துட்டு வரேன், குடி.
வேணாங்க. காலையில இருந்து பத்மா கோட்டுக்கு போய் அதனால.
ஐயோ அம்மா, நான் போய் செஞ்சுட்டு தாம்மா வந்துட்டு இருக்கேன் டெய்லி.
எனக்கு இப்ப ரொம்ப முடியல கண்ணு. என் கவலை இல்லைன்னா நான் ஒரு வேளை போயிட்டேன்னு வச்சுக்க,
அம்மா இதெல்லாம் பேசாதம்மா.
ஒரு வேளை அப்படி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கவேன், நல்லா ஒரு வேலை காலம் பட்டாசு இந்த பூந்தேருன்னு ஒரு பெரிய இதோட எடுத்துட்டு போகணும்னு ஆசை.
ஐயோ அம்மா, ஏம்மா இப்படியெல்லாம் பண்ற?
இல்ல சாமி, நான் ஆசைப்படல. இந்த போயிடுது சவம் போவே இல்லை. இந்த போற போற kadankaari யாரும் சொல்லிட கூடாது சாமி.
யாரும் சொல்ல மாட்டாங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
உன் தம்பிய நம்ப முடியாது கண்ணு. நீ தான் ஏதாவது பண்ணி.
பாத்துக்கிறேம்மா. நீ அம்மா இப்படி எல்லாம் பேசுறது எனக்கு பயமா இருக்குமா எனக்கு.
எனக்கு இருக்கிற அந்த ஒரே ஒரு கடன் எப்படியாவது கட்டி என்ன நல்ல முறையா கொண்டு போய் சேர்த்து சாமி.
நான் பாத்துக்கிறேம்மா. ஏதாவது குடிம்மா, நான் போய் எடுத்துட்டு வரேம்மா. கொஞ்சோண்டு சாப்பிட்டு மாத்திரை போடுமா. அம்மா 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 என்னம்மா பண்ற? அம்மா
அம்மா, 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 எந்திரிம்மா, வா, வா. எந்திரிம்மா, எந்திரிம்மா, வா. உன் கடனெல்லாம் நான் அடைச்சிட்டேம்மா. அதுவும் நீ வாங்கி கொடுத்ததாவா? என் பொண்ணு நல்லா இருக்கணும்னு சொல்லி தங்கத்துல தாலி செயின் வாங்கி கொடுத்தல, கடனை உடனே வாங்கி வாங்கி கொடுத்தல, நான் கட்டிட்டேம்மா, அதை வித்து கட்டிட்டேம்மா. என் இனிமே உன்னை யாருமே kadankaariன்னு சொல்லாதீங்க. அம்மா kadankaari, எங்க அம்மா kadankaari இல்லை. அம்மா கடன் அடைச்சிட்டம்மா. அம்மா, அம்மா, அழாத நீ இல்லையாம்மா. என்னம்மா பண்ணுவேன் நானு? வா, வா. எங்க அம்மா kadankaari இல்ல, எங்க அம்மா kadankaari இல்ல. வா, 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 வா.